Idam Porul நேயர்களுக்கு வணக்கம்.
இடம்பொருள் நேயர்களுக்கு வணக்கம்.
இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வாரம் தமிழ் டிவி சீரியல்ல எந்தெந்த டிவி சீரியல் எந்தெந்த ரேட்டிங்ல இருக்கு, எந்தெந்த பிளேஸ்ல இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
கவினோட ஸ்டார் பார்த்தோம்னா இந்த வாரம் தமிழ் டிவி சீரியல்ல நேற்று டாப் ஃபைவ்ல இருக்காங்கப்பா, அந்த சீரியல் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டாப் ஃபைவ்ல உங்களோட அஞ்சாவது இடத்துல ஆரம்பிச்சிடலாம்.
டாப் ஃபைவ்ல ஃபர்ஸ்ட் டாப் ஃபைவ்ல அஞ்சாவது இடத்துல ஏழு புள்ளி நாலு ரேட்டிங்கோட வீரா டூ பாயிண்ட் எயிட் ஏழு புள்ளி எட்டு நாலு ரேட்டிங்கோட நினைத்தாலே இனிக்கும் வந்து மூணு புள்ளி ரெண்டு ஆறு வந்து நாலாவது இடத்துல எயிட் பாயிண்ட் அடுத்த வேலைக்கு வந்து மூணு புள்ளி எட்டு எட்டு ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது எதிர்பார்ப்போம்.
அஞ்சாவது இடத்துல ரீசெண்டாக வந்து நிறைய வானத்தை போல அதை பத்தி என்ன சொல்றீங்க அஞ்சாவது வந்து சிறகு வந்து நாலாவது இடத்துல இருக்கு. இந்த வாரம் வந்து நாலாவது இடத்துல சந்தியா அடுத்த சீரியலோட மூணாவது இடத்துல இருக்கு. வந்து நாலாவது வந்து மூன்றாவது அண்ணா இதுக்கு அடுத்ததா இரண்டாவது
அது மூணு புள்ளி நம்மளோட இரண்டாவது முதல் இடத்தை சிங்கப்பெண்ணே அதெல்லாம் வச்சு ஏழு மூணு வந்து நாங்களும் இந்த வாரமும் அதுதான் தக்க வச்சிருக்கு.
இரண்டாவது வந்து கயல் நாடகம் சிங்கர் வச்சிருக்கோம். அதெல்லாம் இரண்டு மாசம் அதே மாதிரி கார்த்திகை இதெல்லாம் உங்களோட அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.
அடுத்த படத்துல சம்பளம் இந்த சீரியல் இதுதான் என்னோட ஃபேவரட் அப்படின்னு உங்களுக்கு சம்பளம் இதை தாண்டி இதை வந்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இதுல உங்களோட ஃபேவரட் கமெண்ட்ல எப்படி கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஏதாவது சீரியல் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன வச்சு
நாங்க போற வீடியோஸ் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.
அந்த ப்ரொடியூசருக்கு நல்ல லாபம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறப்ப என்ன வச்சு இப்போ படம் பண்ணால் நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சாருன்னா அந்த சம்பளத்தை நியமிப்பார், நான் கேட்குற சம்பளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான பதில் சொல்லியிருந்தாரு. இதுவே தான்ப்பா என் மனசில் ரொம்ப நாளாக இருந்தது. நம்ம கேள்வி கேட்குற நாமளே வந்து ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் வந்து அதே சம்பளத்தில் இருப்போம். அதுக்கடுத்து கொஞ்ச நாள் வந்து நம்மளோட ஸ்கில்ஸு பர்ஃபார்மன்ஸை வச்சு அதிகரித்து தரணும்னு தானே எதிர்பார்ப்போம். அதுதான் வந்து கவினும் சொல்லியிருக்காரு. இதில் உங்களோட தாட்ஸ் எதுவும் வேறு மாதிரி இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி சரிங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.